இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இது ட்ரிப்ளிகேனா இல்ல மவுண்ட் ரோடான்னு தெரியல. ஏன்னா ஒரு சில இதுல வந்து மவுண்ட் ரோடுன்றாங்க, ஒரு சில இதுல ட்ரிப்ளிகேன்ன்றாங்க. அதுவே ஃபர்ஸ்ட் கன்ஃபியூஷனா இருக்கு. அங்க இருந்து அந்த பிலால் ஹோட்டல்ல சாப்பிட்டாங்க, அதுல நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அதனால அந்த ஹோட்டல்ல சீல் வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் பார்க்க முடியுது. இன்னொரு நியூஸ் என்னன்னா, பிலால் ஹோட்டலுக்கு சீல் வைக்க வந்தப்போ அவருக்கு வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு, உடனே அதிகாரி வந்து இதே சர்ச்சே பண்ணாம போயிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி இது வருது. நீங்க அந்த பகுதியில தான் இருக்கீங்க. உண்மையில எந்த ஹோட்டல்ல சாப்பிட்டாங்க, எந்த ஹோட்டல்ல சீல் வச்சாங்க ஃபர்ஸ்ட்?
இல்லை, குறிப்பாக வந்து எனக்கு இது இந்த மாதிரி இந்த சீல் வைக்கிறது தொடர்ந்து நடந்துட்டு வருது. அதை பற்றி நான் பேசணுன்னு தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது இந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா, நான் எங்கள் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டல் தான் அது. அந்த ஹோட்டலில் ஹெச்பி பிரியாணி, அதான் ஹெச்பி பிலால் பிரியாணி தான் அந்த ஹோட்டல் பேர்.
ஓ, இதுவே
ஹெச்பி பிலால் பிரியாணி தான் அந்த ஹோட்டல். இப்போ அந்த திருவல்லிக்கேணி ஹைரோடில் பார்த்தீங்கன்னா பிலால் பேரில் வந்து நிறைய ஹோட்டல் இருக்குது. எஸ்எஸ் பிலால்னு இருக்குது, அப்புறம் இன்னும் நிறைய ஹோட்டல் இருக்குது.
ம் ம்
அவங்களுக்குள்ள தொழில் போட்டியெல்லாம் கூட இருக்குது. இப்போ அந்த பிலால் பிரியாணின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது பிலால் ஹோட்டல், ஹோட்டல் பிலால் வேற, பிலால் பிரியாணி வேற. இது வந்து பிலால் பிரியாணி தான் ஹோட்டல் இருக்குது.
ஓ,
அது வந்து மெயின் ரோட்ல இருக்கு பாருங்க. அதாவது மவுண்ட் ரோடு மெயின் ரோட்ல அது கொஞ்சம் பெரிய ஹோட்டல்.
பெரிய ஹோட்டல்.
அது பிலால் ஹோட்டல், ஹோட்டல் பிலால்னு சொல்லிட்டு ஃபேமஸான ஹோட்டல் அது. அது பழைய காலத்து ஹோட்டல், இப்போ புதுசாக திறந்துருக்காங்க.
ம்
அது பெரிய செல்வந்தர்கள் வச்சிருக்கக்கூடிய ஹோட்டல் அது. இது வந்து எப்படின்னா திருவல்லிக்கேணி ரோட்ல இருக்கக்கூடியது. இங்கே வந்து என்ன சொன்னீங்கன்னா ஷவர்மா இருக்கும். ஷவர்மான்னு சொன்னீங்கன்னா தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் கறியெல்லாம் வச்சு.
அதை உள்ள வந்து கறி எல்லாம் வச்சு மேலே அந்த மூடி கொடுப்பாங்க.
ம் ம்
அது வந்து சிக்கன், பீஃபு எல்லாமே இருக்கும் அந்த ஷவர்மா. அப்புறமா வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தந்தூரி இருக்கும், சிக்கன் தந்தூரி எல்லாமே வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து பிரியாணி, பீஃப் பிரியாணி வந்து இருக்கும் அந்த கடையில்.
ம் ம்
பீஃப் பிரியாணி வந்து 100 ரூபாய் தான். ஒரு ஆள் நல்லா சாப்பிடலாம், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இங்கே வந்து எப்படின்னா இப்போ அங்கே நிறைய பிலால் பிரியாணி இருந்தாலும் இந்த பிரியாணி கடையில் தான் வந்து அமோகமான விற்பனை. குறைஞ்சு ஒரு நாளைக்கு 200 கிலோ அரிசி விற்குதுன்னு சொன்னால் அது பெரிய விஷயம்.
ம்
200 கிலோ அரிசி போட்டாலும் விற்றுருந்தாங்கன்னா, அப்போ 200 கிலோ அரிசி பிரியாணியே விற்குதுன்னா அப்போ வந்து அங்கே தந்தூரி எவ்வளோ விற்கும், அந்த ஷவர்மா எவ்வளோ விற்கும், இது கொஞ்சம் பாருங்க.
மற்றதெல்லாம் எவ்வளோ விற்கும்?
அப்போ அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலேருந்து கூட எல்லாருமே வந்து வாங்கிட்டு போவாங்க. காவல் அங்கே பக்கத்துலேயே காவல் நிலையம் இருக்குது, எல்லாருமே வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு ஹோட்டல் தான்.
இந்நிலையில் தான் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, இப்போ திடீர்னு ஊடகங்கள்ல தான் வருது, டிவியில பிலால் ஹோட்டல் வந்து சாப்பிட்ட வந்து 20க்கும் மேற்பட்டவர்கள் வந்து வாந்தி மயக்கம் அப்படி இப்படின்னு. ஆனால் செய்தி தான் சொல்ல வேண்டாங்க, அடிச்சு விட வேண்டியதுதானே, அப்படியே அடிச்சு விட்டுருந்தாங்க.
ம் ம்
நானும் வந்து பார்த்தேன், என்னடா அது இந்த ஹோட்டல்ன்றாங்க, ஒரு கால் இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் வந்து சில ஹோட்டலில் வந்து சாப்பிடும்போது என்ன ஆகிடும் சொன்னீங்கன்னா, அந்த உடம்பு ஒத்துக்காத நபர்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும்.
ஒத்துக்காம ஏதாவது ஆயிடும். ம்
அதே மாதிரி நினச்சி தான் நானும் விட்டுட்டேன் நான் அந்த விஷயத்தை. ஆனால் ஊடகங்கள் இது பெருசு ஊதி ஊதி விஷயத்தை பெருசாக்கி கடைசியாக அந்த ஹோட்டலுக்கே சீல் வச்சுட்டாங்க. இப்போ அதில் வந்து என்னன்னா, அவர் வந்தார், சோதனை பண்ணும்போது ஏதோ ஒரு ஃபோன் வந்தது, அவர் போயிட்டாருன்னாங்க.
ம்
வந்தார், பார்த்தாரு, அவங்க அவ்வளோதான் பண்ண முடியும். ஹோட்டலில் இழுத்து மூடினதுக்கப்புறம் சோதனை பண்ணாமல் என்ன போறாரு?
ம் ம் இல்ல, அது என்னன்னா இந்த மவுண்ட் ரோட்ல இருக்குல்ல பெரிய பிலாலு, அந்த உணவு சாப்பிட்டு உடம்பு சரியில்லாம போனவர் என்ன சொல்றாருன்னா, நான் மவுண்ட் ரோட்ல இருக்க பிலால்ல தான் சாப்பிட்டேன், அப்புறம் தான் நான் வந்து ராயப்பேட்டா ஜிஹெச் போனோம், நாங்க அங்கதான் வந்து ஏற்கனவே அட்மிட் ஆயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இங்கதான் சாப்பிட்டேன்னு இவர் சொல்றாரு. இந்த பிலால வந்து சோதனை பண்ணணும்னு சொல்லிதான் இவரு சைதாப்பேட்டில் ஃபர்ஸ்ட் இங்க ஷூட்டிங் எல்லாரும் ஷூட்டிங் கொடுத்துட்டு எல்லாரும் மவுண்ட் ரோடு வாங்க, நாங்க போய் பிலால் சீஸ் பண்ண பிலாலை செக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தான் இவர் மவுண்ட் ரோடு போயிருக்காரு. அங்க மவுண்ட் ரோடு போறதுக்கு முன்னாடியே எனக்கு ஃபோன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி உடம்பு ஃபோன் வந்தது, அதுக்குள்ள எனக்கு ஏதோ உடம்பு முடியலன்னு சொல்லி அவர் வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. அது இவ்வளவும் மவுண்ட் ரோடு பிலால்ல நடந்தது. திடீர்னு பார்த்தா ட்ரிப்ளிகேன் பிலால வந்து சீல் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை, இது வந்து ட்ரிப்ளிகன் பிலால்னு தான் புகார் கொடுத்தது. அது மவுண்ட் ரோடுன்னா அதுவும் மவுண்ட் ரோடு தானே.
அப்படியா?
திருவல்லிக்கேணின்றது அது வந்து ஆப்கானிஸ்தான் இல்லையா, புரியுதுங்களா?
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
அது மெயின் ரோட்ல இருக்கு, மவுண்ட் ரோடு மெயின் ரோட்ல இருக்கு.
மெயின்ல இருக்கு அந்த
இது திருவல்லிக்கேணி. ஆனா பொத்தாம் பொதுவா சொல்றது மவுண்ட் ரோடுன்னு தான் சொல்லுவான்.
சொல்லும்போது மவுண்ட் ரோடுன்னு சொல்லியிருப்பாங்க.
பொத்தாம் பொதுவா என்ன, இப்போ பாரிஸ்ன்றோம், பாரிஸ்ல அங்கப்பா இந்த தெரு இருக்கு, அந்த தெரு இந்த தெரு இருக்குல்ல, அதே மாதிரி தான் இது. இது மெயின் ரோடு, அது பிலால் ஹோட்டலு. இது வந்து இந்த எஸ்பி பிலால் பிரியாணி ஹோட்டல் வந்து இந்த தெருக்குள்ள இந்த பக்கம் திருவல்லிக்கேணி ஹை ரோட்ல இருக்கு, வாலாஜா ரோட்ல இருக்குது.
ஓ சரி, இந்த பக்கம் இருக்குது.
அப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த பிலால் ஹோட்டல்னு சொல்லும்போது அந்த மெயின் ரோட்ல இருக்கிற பிலால் ஹோட்டல் தான் டிவி பார்க்குறவனுக்கு தெரியும்.
அதுதான் காமிச்சிருந்தாங்க நியூஸ்ல.
ஆமா. ஆனா உண்மை பார்த்தீங்கன்னா இந்த பிலால் ஹோட்டல் தான். இந்த பிலால் ஹோட்டல்ல சாப்பிட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் ஏஆர் போட்டிருக்காங்க. ஏஆர்னு சொன்னா என்னன்னு சொன்னீங்கன்னா, சாப்பிட்டுட்டு இப்படி உடம்புல இதுவாச்சுன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போறாங்க பார்த்தீங்களா, இதேமாரி இந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன், இதேமாரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்போ அவங்க வந்து ஏஆர் போட்டு தான் அதை அட்மிஷனே எடுப்பான் அந்த நோயை.
ம் ஓகே.
அதுதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகாராக போகும். நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டீங்கன்னாவோ இல்லை காவேரி ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டீங்கன்னாவோ அதெல்லாம் புகார் ஆகாது.
ம் ம்
ஆனால் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு அது நீங்கள் வந்து சிகிச்சை பெற்று வெளியே வந்து அந்த மருத்துவ சான்றிதழ்கள்லாம் வச்சு நான் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன்னு சொன்னால் மேபி அது வாய்ப்பு இருக்கே தவிர கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போலீஸ் வந்து புகாராக எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் புகாராக எடுத்திருக்காங்க. D1 காவல் நிலையத்தில் 2 பேர் தான் புகாராக எடுத்திருக்காங்க.
ம் ம்
இதுதான் மெயின் குறிப்பில் இதில். அதே நேரத்தில் வந்து என்னன்னா, எப்பவுமே ஒரு பிரச்சனை உருவாகுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய தொழில் போட்டி காரணமாக வந்து கும்பல் கும்பலாக சொல்லிட்டு ஐயோ அந்த ஹோட்டலில் அது பல்லி விழுந்துச்சு, கொஞ்சம் விழுந்தாலும் சரி, முடி இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வேற ஏதோ ஒரு படத்துல கூட சொல்லுவாங்கல்ல, கல் இருந்துன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய கல் அந்த மாதிரி தான் ஒரு சாப்பிட்றாங்க.
ம் ம் இவ்வளவு பெரிய கல் எடுத்து வைப்பாங்களே.
அப்போ உடனே சுகாதாரத்துறை வராங்கன்னு சொல்லும்போது சுகாதாரத்துறை என்ன பண்ணணும்னு சொன்னா, உண்மையில வந்தாங்களா, அங்கே எல்லாம் சிசிடிவி கேமரா இருக்கு, அந்த சிசிடிவி கேமரா பார்க்கணும். அந்த புகார் சொல்லக்கூடிய நபர், புகார் கொடுத்துருக்கிற நபர் இங்க வந்து சாப்பிட்டானா, அவன் வேற எங்க கூட சாப்பிட்டுருக்கலாம், வேணும்னு இந்த ஹோட்டல்ல தான் சாப்பிட்டேன்னு பொய்யான தகவல் கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? சொல்றேன் நான். வேற எங்கேயாவது சாப்பிட்டு இங்கதான் சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்
அல்லது வேற யாராவது அங்க வந்து சாப்பிடாமலே சாப்பிட்டேன்னு போய் சொல்லலாம். இப்படியெல்லாம் இருக்கும்போது அங்கே சிசிடிவி கேமரா இருக்கு, உண்மையிலேயே வந்தாங்களா ஏன் போனாங்களா அப்படின்றது சுகாதாரத்துறை வந்து முழுக்க ஆய்வு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய சமைக்கக்கூடிய இது இத்தனைக்கு அந்த ஹோட்டல் மூடி இருக்கு. ரம்ஜான் முடிஞ்சு 3 நாள் லீவ் விடுவானுங்க. லீவ் விட்டு போயிட்டானுங்க.
ம்
போன ஹோட்டலில் தான் இவ்வளோ கலாட்டாவும் நடந்தது.
அவரு
ஹோட்டல் நடந்துட்டு இருக்கும்போது கலாட்டா நடக்கல, 3 நாள் லீவு.
ஆஹா.
ஏன்னா ரம்ஜானுக்கு ஃபுல்லாக இருக்கிறதுனால அவங்க ரம்ஜான் முடிவோட 3 நாள் லீவ் விட்டு போயிட்டானுங்க. லீவ் விட்டு போனதுக்கப்புறம் தான் திடீர்னு யாரோ ஒரு புகாரின் அடிப்படையில் திடீர்னு தவறு போகிறாங்க. இவங்க போய் பூட்டின இடத்துல பூட்டிட்டு சீல் வச்சுட்டு வந்துடுறாங்க.
ம் ம்
இப்போ இதுல என்ன ஊடகத்தில் என்ன சொன்னா, அவங்க உள்ள போனாங்க, சோதனை பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வந்தது, உடனே அவர் போய் சோதனை பண்ணா அப்படியே போயிட்டாங்க. ஹோட்டல் திறந்து இயங்கிட்டு இருந்தாதான் ஹோட்டல் உள்ள போய் சோதனை பண்ண முடியும். மூடி இருக்கிற ஹோட்டலில் போய் என்ன மண்ணாங்கட்டி சோதனை பண்ண முடியும்?
ம்
மூடி இருக்க ஹோட்டல்ல ஊடகங்கள் எப்படி செய்தி போறான் பாருங்க. ஏதோ ஒண்ணு அவங்க என்ன அப்பாட்டாக்குறாங்க, சாதாரணமான நபர்கள் அவங்க அந்த ஹோட்டல் நடத்தக்கூடிய இருப்பான்னு சொல்லி ஒரு பையனோ, இக்ரம் என்ற பையனோ, அவனுடைய தம்பி இருப்பான், 2 பேரும் சேர்ந்து அந்த ஹோட்டல் நடத்துறாங்க.
ம் ம்
ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25-30 பேர் வேலை செய்யறாங்க. பெரும்பாலும் இப்போ வந்து ஹோட்டல்ல எல்லாம் நார்த் இந்தியன் தானே இருக்காங்க. நார்த் இந்தியன் தான் வேலை செய்யறாங்க அந்த ஹோட்டல்ல. கழுவுறது கிழுவுறது எல்லாமே. ஒரு நாளைக்கு 100லேருந்து 200 கிலோ அரிசி வந்து விற்பனை ஆகுது. அப்புறமா வந்து அந்த ஷவர்மா அது இதுன்னு எக்ஸ்ட்ரா ஐட்டம் அது வேற விற்பனை ஆகுது. கொஞ்சம் நல்லா தான் விற்பனை ஆகக்கூடிய ஹோட்டல். அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் நல்ல விற்பனை ஆகக்கூடிய ஹோட்டலில் இதுவும் ஒன்று, புரியுதுங்களா?
ம் ம்
அப்படி ஆகுது. இப்போ இவங்களுக்குள்ள தொழில் போட்டியெல்லாம் இருக்கு. ஏன்னா இதே மாதிரி பிலால்னு ஏன் நீ பேர் வச்ச நான் பேர் வச்சேன்னு இந்த மாதிரி தொழில் போட்டியெல்லாம் கூட அங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ நடந்துருக்கும்போது இப்போ இந்த சம்பவம் நடக்கும்போது நான் என்ன பண்ண பார்த்தேன், ஒரு காலில் யாருக்காவது சில பேர் இருக்கலாம் புகார் கொடுத்தா நமக்கு எதுக்குன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டேன். ஆனால் நான் அந்த ஹோட்டல் தான் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்காக வந்து நானும் வந்து எனக்கு வயிறு வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னு சும்மா போய் சீன் போட முடியாது இல்லையா? அது தப்புன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு விட்டுட்டேன் விஷயம். ஆனால் அதன் பிறகு ஊடகங்கள், அதுவும் குறிப்பாக வந்து நம்ம பாலிமர் தொலைக்காட்சி தொடர்ந்து திரும்ப திரும்ப போடுறாங்க. அந்த திரும்ப திரும்ப போடுறதுல பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதுல வந்து ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி இந்த ஹோட்டலில் புகார் கொடுக்குறாங்க.
ம்
அந்த புகாருக்கு சம்பந்தமா 2-3 பேர் வீடியோல எல்லாம் பேசுறாங்க, செய்திகள் எல்லாம் பேசுறாங்க. அப்போ இது சம்பந்தமா வந்து சுகாதாரத்துறை வந்து பூட்டு வைக்க போகுது அப்படின்னா அது முறையாக அவங்க பார்த்துவாங்க, நம்ம விட்டாச்சு. ஆனா அதன் பிறகு ஒவ்வொரு செய்தியும் பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து எப்படின்னா இது பழி வாங்குறதுக்காக நடந்த ஒரு பிரச்சனையும் இது இருக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா இப்போ வந்து பாலிமர் தொலைக்காட்சியில வந்து போடுறான். என்ன போடுறான்னு சொன்னீங்கன்னா, இப்போ பாலிமர் தொலைக்காட்சியில வந்து இந்த பையன் வந்து தட்டு வந்து துடைக்கிறான் பாருங்க, தட்டு துடைக்கிறான் பார்த்தீங்களா?
ம் ம் ம்
தட்டு துடைக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கு பாருங்க. இந்த காட்சியை போடுறான். இப்போ இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பையன் பேர் ஜாகீர் கான். இந்த பையன் பேரு 8 மாசத்துக்கு முன்னாடி அங்க வேலை செஞ்சேன்.
ம்.
இப்ப வேலை செய்யலாம்.
இப்போ வேலை சரி 8 மாசம்.
8 மாசத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சு 1 மாசம் தான் வேலை செஞ்சான். ஆள் சரியில்லைன்னு துரத்தி விட்டாங்க. அவனும் நார்த் இந்தியன் தான், கொல்கத்தா வச்சிருந்த பையன் அவன்.
ம் ம்.
நார்த் இந்தியன் கூட இல்லை, கொல்கத்தா வச்சிருந்த பையன். அவனுக்கு தமிழுக்குமே தெரியல, சரியா இது பண்ண மாட்டேன்னா துரத்தி விட்டாங்க. அவன் போயிட்டான். அந்த நேரத்துல வந்து எப்படின்னு சொன்னா, அந்த ஹோட்டல்ல எப்படின்னு சொல்லி தட்டு வைப்பாங்க. தட்டுக்கு மேல ஒரு சின்ன இலை, இலை இல்லைன்னா அந்த பேப்பரை வைப்பாங்க.
இலை வச்சு.
அதுக்கு தான் பிரியாணி கொடுப்பாங்க. அப்போ சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த அந்த பேப்பரும் அந்த அந்த இலையை தள்ளிட்டு இதை தொடச்சிட்டு அதுக்கு தான் கழுவுவாங்க. அது முறை. அது இப்போ அந்த துடைக்கிறான் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட வந்து ஏன் துடைக்கிற, கழுவ மாட்டீங்களா அப்படின்னு சொன்னா அவன் தலையாட்டுறான், ஏதோ தலையாட்டுறான் பாருங்க, கழுவுறது இல்லை அப்படின்னா. அந்த 8 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ இன்னைக்கு தொலைக்காட்சியில கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அப்போ நேற்று நடந்த சம்பவம் சாதாரணமா நம்ம பார்க்க முடியும். அப்போ இது ஒரு திட்டமிட்டு பழி வாங்கக்கூடிய நடவடிக்கை தான் இது.
நீங்க சொல்றீங்க சாதாரணமா ஒரு கடை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. அவங்களையும் திட்டமிட்டு பழி வாங்க வேண்டிய அளவுக்கு என்ன அது?
அதான் சொல்றாங்க, வியாபார போட்டி நிறைய இருக்குமா, வியாபார போட்டி இருக்கு, வியாபார போட்டி இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒரு அதாவது யாருக்காவது கொஞ்சம் காசு தெளிச்சுட்டா முடிஞ்சிச்சு இல்லை, ஏன் ஃபோன் பண்ணு, இதுமாதிரி சுகாதாரத்துறை இல்லை 4 பேரை விட்டு இப்படி பண்ணு, பிரச்சனை பண்ணு. இப்போ இவ்வளோ வீடியோ எடுத்து இந்த வீடியோ எடுத்திருக்காங்க இல்லை, இந்த வீடியோ எடுத்திருக்கான். இந்த வீடியோ எடுத்து அவன் கடையில வந்து வீடியோ எடுக்கிற அளவுக்கு இருக்கான்னா, அங்க இருக்கக்கூடிய பிரியாணி ஆக்கி வச்சிருக்க பிரியாணியில எது வேணா கலக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த அவன் 20 பேர் வேலை செய்யறாங்களா, அந்த 20 பேர்ல ஒருத்தனுக்கு எவனாவது காசு கொடுத்து இதே மாதிரி பண்ணியிருக்கலாம் இல்லையா? இந்த கடைக்கு கெட்ட பேர் உருவாக்கினாதான் நம்ம கடை நல்ல வியாபாரம் ஆகும்னு பண்ணியிருக்கலாம் இல்லையா? இல்லைன்னா இது 8 மாசத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ இப்போ எப்படி சோசியல் மீடியால வருது? நான் கேட்கறேன் ஒரே ஒரு விஷயம்.
இப்ப நார்மலாவே இவர் இந்த மாதிரி ரைடு போகும் பொழுது அந்த கடையை பத்தின வீடியோஸ் எல்லாமே வரதான் செய்யும். இந்த அப்பு கடை அப்படின்னு சொல்லி அப்பு கடை பிரியாணின்னு ஒரு பையன், அவனும் அப்படிதான்.
இது எல்லாமே இந்த டார்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய ஹோட்டல்ல டார்கெட் வைக்க மாட்டாங்க.
அவங்களுடைய சென்ட்ரலைஸ்டு கிச்சன் இந்த மாதிரிதான். ம் ம்.
சாதாரணமான ஹோட்டல் தான். இந்த சாதாரணமான ஹோட்டல் தான் சாதாரண மக்கள் சாப்பிட்டு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஒன்றும் இல்லை, ஸ்விக்கியில வேலை செய்யறான் இல்லையா, அல்லது ஒரு ஏதோ ஒரு சின்ன வேலை செய்யறான், வந்துட்டே இருக்கான், ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குறான், சாப்பிட்றான், வயிறு போச்சு, அவன் வேலை பார்த்துட்டு போயிட்டே இருக்கான். அவன் போய் ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து ஆர்டர் பண்ணி அங்கே வந்த பிறகு சாப்பிட்டுட்டு அவன் கொடுக்குற பில்லோ டிப்ஸோ கொடுத்து வர அளவுக்கு எல்லாம் லார்ட் லபக்குகள் இல்லை இல்லை. புரியுது? 70% வறுமையில் வாழக்கூடிய சாதாரணமான நடுத்தர ஏழை மக்கள் தான் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இந்த உணவகங்கள் வரப்பிரசாதமா இருக்கு. இங்க வந்து பெரிய ஹோட்டல்ல ஆகிற விற்பனை விட இங்க அமோகமான விற்பனைகள் ஆகுது. இவங்களும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த விற்பனை ஆகணும், நிறைய பேர் சாப்பிடணுன்றதுக்காகவே விலையை குறைக்கிறாங்க. 100 ரூபாய்க்கு பிரியாணின்றது சாதாரணமான விஷயம் இல்லையா? நீங்க வந்து 2 இட்லி சாப்பிட்டாவே நீங்க பெரிய ஹோட்டலில் போய் 2 இட்லி சாப்பிட்டா 100 ரூபாய் வாங்கிக்கிறான் இல்லையா? அப்போ ஒரு பிரியாணி வந்து 100 ரூபாய்க்கு அவன் வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு போறான்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். அவங்க நினைச்சாங்கன்னா இதே பிரியாணி 150 ரூபாய்க்கு விற்கலாம், 200 ரூபாய்க்கு விற்கலாம், 250 ரூபாய்க்கு ஏன் விற்கிறாங்களா இல்லை? இதே சென்னையில 200 ரூபாய், 250 ரூபா, 300 ரூபா, 400 ரூபான்னு பிரியாணி விற்கிறாங்க. அப்போ 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒருத்தர் பஸ் ஏறி போகுதுன்னு சொன்னா அப்போ அவனுக்கு விற்பனைகள் அதிகமாகுது. இந்த பொறாமை காரணமாக குறிப்பா வந்து பாலிமர் தொலைக்காட்சி இருக்கு இல்லைங்களா, அவனுக்கு வந்து ஒரு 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 விதமான வெறுப்பு இருக்கு முஸ்லீம்கள் மீது. அதுவும் முஸ்லீம் தொழில் ஸ்தாபனங்கள் மீது பயங்கரமான வெறுப்பு அவனுக்கு. ஏற்கனவே ஆசிப் பிரியாணின்னு ஃபேமஸான பிரியாணி, அவனை ஒழிச்சாங்க. அவனும் இந்த பாலிமரும் இந்த சுகாதாரத்துறை அதிகாரி இருக்கான், இவனுங்களுக்கு வேலையே இருக்கான். இவன் போகும்போது அவன் பாலிமர் கரெக்டாக வந்துடும். வந்துட்டு இது அப்படி இருக்கு அது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 2 ஹோட்டலில் மூணுனா கடைசியாக அவனுக்கு வந்து அங்கே எங்கே கடன் வாங்கி 2-3 கோடின்னு பண்ணால் கடைசியாக அவனுக்கு லாஸ் ஆகிட்டு இவன் ஆள் இப்போ எங்கே இருக்கானே தெரியல. அந்த ஆசிப் பிரியாணி சென்னையில் மட்டும் அவ்வளோ ஃபேமஸாக இருந்தது ஆசிப் பிரியாணி, யாரும் கேட்டு பாருங்க. மட்டன் பிரியாணி, ஆசிப் பிரியாணி நம்பர் 1 பிரியாணி அது.
சரி.
இன்னைக்கு ஆளே காணாம, ஏன்னா கடன் அதிகமாகிடுச்சு. பெரிய நிறுவனமாக திறந்தான், கடன் அதிகமாகிடுச்சு. இவங்களுடைய டார்ச்சர் தொடர்ந்து வீடியோக்களை போட்டு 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 அந்த வாடிக்கையாளர்கள் இல்லாமல் ஆக்கணும்னா அவன் என்ன பண்ண முடியும்? விட்டு ஓட்டான்.
இல்ல, இந்த சுகாதாரத்துறையில இருந்து இவரு போயிட்டு நிறைய சீல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க குற்றச்சாட்டா சொல்றீங்க.
புரியுதுங்களா?
ஆனா இவங்க போய் அது வந்து கரெக்டா இல்ல அப்படின்ற பட்சத்துல தானே சீல் வைக்கிறாங்க. நிறைய கலர் பவுடர் போட்டிருக்காங்க, பழைய கறி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி சொல்லி தானே சீல் இது பண்றாங்க.
சரி, நீங்க நானும் சொல்லுவேன், சுகாதாரத்துறை நீங்க வந்து ஆகும்னு சொன்னா போயிடுறீங்க இல்லையா? நீங்க போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் போங்க. இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து நீங்க போனீங்கன்னா 5 நட்சத்திர ஹோட்டலில் என்னைக்காவது நீ சுகாதாரத்துறை போய் சோதனை பண்ணியிருக்கியா?
ம்.
வந்து வச்சிருக்கிற கறி மீன் ஃப்ரெஷ் மீன் தான் இருக்கா? கறி ஃப்ரெஷ் கறி தான் இருக்கா? உட்காந்து 8 நாள் 10 நாளைக்கு இப்போ நீங்க ஈரல்ல இந்த ஈரலெல்லாம் கேட்டீங்கன்னு சொன்னா 10-15 நாளைக்கு முன்னாடி வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிற ஈரல் தான் சமைச்சு போறான். அதெல்லாம் வந்து நீ சோதனை பண்ண வேண்டியது தானே? உங்களால பண்றதுக்கு ஆண்மை இருக்கா? உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா இப்போ முஸ்லீம்கள் வந்து இது பன்றிக்கறி சாப்பிட மாட்டாங்க. அப்போ பன்றிக்கறிக்குன்னு தனியாக சமைக்கிறதுக்கு ஒரு தட்டு இது இது இருக்கா? இல்லை எல்லாம் ஒன்றா தான் இருக்கா? இல்லை ஃப்ரிட்ஜில் வந்து பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி எல்லாம். இப்போ மாட்டுக்கறி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்துக்கள் சாப்பிட மாட்டாங்க, இந்துக்கள் சாப்பிட மாட்டாங்க மாட்டுக்கறி. அப்படிங்கும்போது அங்கே வந்து அந்த ஃப்ரீசரில் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் மாட்டுக்கறிக்குன்னு தனியாக ஃப்ரீசர் இருக்கா? பன்னிக்கறிக்குன்னு தனியாக ஃப்ரீசர் இருக்கா? என்னைக்காவது சோதனை பண்ணி வெளியே வந்திருக்கா செய்தி? புகார் வரலன்னு. அந்த மாதிரி ஹோட்டலில் எங்கேருந்து புகார் வரும்? புரியுதுங்களா? நீ போய் சோதனை பண்ணியிருக்கியா என்னைக்காவது? எதுவுமே பண்ணதில்லை. நீ வந்து என்னன்னா அன்றாட கடந்த ஆண்டு அப்படிதான் ஷவர்மா எல்லாம் இனி யாரும் பயன்படுத்தக்கூடாது.
ம், ம், ம்.
ஷவர்மா வந்து விரைவு உணவுமா போயிட்டே இருக்கான். வண்டி நிப்பாட்டுற ஒரு 2 ஷவர்மா ஒன்று வாங்குறான், 50 ரூபாய் தான். அப்படியே கடிச்சு தண்ணி குடிச்சா அவன் வயிறு, அதுதான் அவன் வாழ்க்கை. அவன் சம்பாதிக்கிறது ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிறான், 50 ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு அவன் வேலை போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு 400 ரூபாய் கொடுத்தா அவன் வீட்டுல அடுப்பு எரியும். எல்லாம் உன்ன மாதிரி அரசு ஊழியர்களா இருக்கானுங்க. லாட்டில் பக்கம் மாதிரி இருந்துக்கிட்டு மாசம் ஆனால் ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு ஹோட்டலில் போய் பில்லை கொடுத்துட்டு வர்றதுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 100 ரூபாய் சம்பாதிக்கணும்னாலும் 10-20 பேர்கிட்ட போட்டி போட்டு தான் 100 ரூபாய் சம்பாதிக்க முடியும் நிலையில இன்னைக்கு இளைஞர்கள் இருக்காங்க. வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே ஒஸ்டா இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ இங்கேயே நோண்டிட்டு இருக்கீங்க. சாதாரணமான கடை வச்சிருக்கக்கூடியவங்ககிட்டே இது சுகாதாரம் இல்லை, அது சுகாதாரம் இல்லை, இது சுகாதாரம் இல்லை, இது சுகாதாரம் இல்லை. நீ என்னதான் சுகாதாரம் இருக்கு? இப்போ ரோட்ல வந்து தண்ணி நிற்குது, ட்ரைனேஜ் தண்ணி வெளியே வந்துருக்கு. இப்போ இதெல்லாம் கேட்டால் அது என் வேலை இல்லைன்னுவீங்க. சுகாதாரத்து அது அவங்க கார்பரேஷன் பார்க்கணும் அப்படின்வீங்க. இது சொல்றீங்களா இல்லையா? அப்போ சுகாதாரம்னா எல்லாமே சுகாதாரம் தான், இல்லைன்னு சொல்ல. நீங்க அது சரி, அது பார்க்கல, அது பார்க்குறீங்க, இதையும் கூட ஒழுங்கா பார்க்குறீங்களா? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் ஏன் போறது இல்லை? சரி, இப்போ உதாரணத்துக்கு இருக்கீங்க, இப்போ இங்கே இருக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, கொக்கோ கோலா, 7 அப் இதெல்லாம் வாங்கி என்னைக்காவது ஆய்வு பண்ணியிருக்கீங்களா? அதில் எந்த அளவுக்கு கலோரி வந்து மிஸ் பண்ணி அதில் வந்து கெமிக்கல் எவ்வளோ மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, கெமிக்கல் இல்லாத எவ்வளோ இது இருக்குன்றது நீங்கள் அந்த மெத்தடு இது இருக்கு இல்லைங்களா? ஒரு இதில் எவ்வளோ கலோரி என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்குன்னு அதெல்லாம் முறையாக இருக்குன்னு என்னைக்காவது செக் பண்ணியிருக்கீங்களா?
ஸ்டாண்டர்டு.
ஏன்னா அங்கெல்லாம் போனால் ரிவிட் அடிப்பாங்க. ஏன்னா மல்டி பாயிண்ட் கம்பெனி எல்லாம் கார்பரேட் கம்பெனிகள். அப்போ அங்கெல்லாம் போக மாட்டீங்க. நான் இங்கே வந்துட்டு என்ன பண்ணீங்க, இந்த ரோட்ல தர்பீஸ் விற்கிறாங்க, அதை வாங்கி தர்பீஸில் வந்து இவங்க வந்து இது கலந்துருக்காங்க, பெயிண்ட், அதாவது அந்த கலர் கலந்துருக்காங்க அப்படின்றது. இந்த வெள்ளரி பிஞ்சு கிட்ட போய் வச்சுக்கிட்டு விற்கிறவனை வாங்கிட்டு அதை சோதனை பண்றது, இளநீக்கு சோதனை பண்றது, நுங்க சோதனை பண்றது, இதுதான் உன்னுடைய சுகாதாரத்துறை செயலாளரா நீ? நான் கேட்கிறேன்.
இல்ல சார், உணவு பாதுகாப்பு துறையில இந்த பஞ்சு மிட்டாய் விஷயம் எல்லாம் வந்து அதால கேன்சர் காசிங் டை போடுறாங்க, இதுல இண்டஸ்ட்ரியில இருக்க டையை போடுறாங்க அப்படிலாம் கண்டுபிடிக்கிறதுனால தானே நம்ம கொஞ்சம் தப்பிக்க முடியுது. அப்ப அது சோதனை பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன்.
நான் அதுதான் நான் என்ன சொல்றேன், நீ இந்த பஞ்சு மிட்டாயெல்லாம் நீ சோதனை பண்றிய. நான் சொல்றேன், இந்த சொல்றேன் கொக்கோ கோலா, 7 அப் உட்பட எத்தனை மாத்திரைகள்ல எவ்வளவு உயிர்கொல்லி இது இருக்கு. நீ என்னைக்காவது அதெல்லாம் நீங்க வந்து பரிசோதனை பண்ணிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கீங்களான்னு கேட்டேன். அங்க அந்த பக்கம்லாம் போறதே இல்லையே. பணக்காரங்கிட்ட இப்ப 5 நட்சத்திர ஹோட்டல்ல எவன் போறது இல்லை. 5 நட்சத்திர 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை மது வகைகளும் 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கு, இருக்கா இல்லையா?
ம்
அதே மாதிரி உங்களுக்கு என்ன பறக்கிறது ஊறுறது என்ன கறி வேணாலும் அங்க இருக்கு. இப்போ உதாரணம் முஸ்லீம்கள் பன்றி கறி சாப்பிடணும்னா அங்கதான் வச்சிருக்காங்க. இந்துக்கள் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டோம்னா அங்க இருக்கு, இருக்கா இல்லையா? அப்ப அதெல்லாம் ஒரே இடத்துல வைக்கிறானா? நீ பாக்கணுமா இல்லையா? இதெல்லாம் உணவு பாதுகாப்புத்துறைன்னா இதுவும் அதுல உள்ளடங்கியது தானே.
ம்
வரக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து எப்படி எப்படி வருதுன்னு சொல்லி நீ பாக்கணுமா இல்லையா? எவ்வளவு இருக்கு பெரிய பெரிய ஹோட்டல்ல.
ம்
எதுவுமே பெரிய இடத்துக்கெல்லாம் இவனுக்கு போறது இல்லை. இவன் இப்படியே போறது இந்த மாதிரி ஒரு பிரியாணி, அதுவும் டார்கெட்டே இந்த முஸ்லீம்கள் வச்சிருக்காங்க பிரியாணி. இப்போ இந்த SS Hyderabad பிரியாணின்னு சொல்லிட்டு சமீபத்தில் அப்படிதான் அந்த ஒரு இது மவுண்ட் ரோட்ல இதுல பெரம்பூர் பேரக்ஸ் ரோடான வந்து ஒரு ஹோட்டலில் மூடினாங்க.
ம் ம் கொடம் இல்ல இல்ல பெரம்பூர்.
அப்படிதான் என்னன்னா அதுவும் அப்படிதான், யாரோ 2 பேரும் வந்து சாப்பிட்டாங்க. நானும் சொல்றேன் 1000 பேர் சாப்பிட்றாங்க, 2 பேருக்கு அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா நீ யோசி, எடுத்து பாரு அந்த பிரியாணியில என்னென்ன போட்டிருக்காங்க. நீ உணவு பாதுகாப்புத்துறை தானே அதிகாரி தானே, அந்த உண்மையிலே வந்து உயிர்கொல்லி அல்லது மோசமான ஏதாவது பயன்படுத்தியிருக்காங்களா அந்த பிரியாணியில?
2 பேருக்கு எஃபெக்ட் ஆகுதுன்றதுக்காக நீங்க உடனே வந்து சீல் வச்சுட்டு போறேன்னு சொன்னா அதெல்லாம் என்ன விதமான இது? அது பொறாமையில நடந்திருக்கலாம், ஒரு விதமான வெறுப்பின் உச்சத்துல போய் நடந்திருக்கலாம், வியாபார போட்டியால நடந்திருக்கலாம். அப்படி அப்போ நீங்க திட்டமிட்டு அது உடனே இந்த பாலிமர் தொலைக்காட்சி இருக்கான் பாருங்க, ஃபர்ஸ்ட் செய்தி பாருங்க, ஒரு நாள் செய்தி 100 நாள் ஆக்கும் அந்த செய்தியை திரும்ப திரும்ப விட்டு விட்டா.
ம்.
இப்போ அவன் தான் பாலிமர் தான் போட்டது அந்த தட்டு கழுவுறதெல்லாம். அப்ப தட்டு கழுவுறது பாலிமருக்கு எப்படி வீடியோ போச்சு 8 மாசத்துக்கு முன்னாடி? அப்ப 8 மாசத்துக்கு முன்னாடி இந்த ஹோட்டல் மேல டார்கெட் பண்ணிட்டான் பாலிமர். நான் எப்படி சொன்னேன்?
அப்படியெல்லாம் இருக்காது சார்.
நான் அப்படியெல்லாம் இல்லைன்னா அப்ப இந்த வீடியோ யார் உனக்கு, இந்த வீடியோ உனக்கு யார் கொடுத்தது?
ஒரு செய்தி இப்போ ஒரு செய்தி இப்ப நம்ம போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கே வந்து இந்த பாருங்கன்னு அனுப்பதான் செய்வாங்க.
நான் என்ன சொல்றேன், நான் என்ன கேட்கிறேன், இப்போ சாப்பிட்டவங்க ரம்ஜான் அன்னைக்கு சாப்பிட்டவங்கன்னு சொல்றாங்க. அவங்க 2 பேர் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க, அந்த புகார் கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து இங்கே அங்கன்னு நீங்க சொல்ற மாதிரி 18 பேர் இருக்கட்டும், அது எத்தனை பேர் நமக்கு தெரியாது, இருக்கட்டும். ஆனாலும் புகாரின் அடிப்படையில 2 பேர் தான் வருது. நீ 18 பேருன்னு சொல்லிக்கோ. அந்த ஹோட்டல் மூடி இருக்கிற ஹோட்டல் திறக்கல. ஏன்னா 3 நாள் அவங்க மூடிட்டு ரம்ஜான் முடிஞ்ச உடனே போயிட்டாங்க ஊருக்கு. 3 நாள் கழிச்சு தான் வந்து திறப்பாங்க. திறந்திருக்கிற ஹோட்டல்ல நீ வந்து அப்போ வீடியோ எடுத்து இது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி மக்கள் மத்தியில செய்தியை கொண்டு போனா அதுல ஒரு லாஜிக்கா நியாயம் இருக்கு. இது 8 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்திருக்கேன்னா அப்ப 8 மாசத்துல இருந்து நீ வந்து பாலிமர் தொலைக்காட்சி இந்த ஹோட்டலை டார்கெட் பண்ணி, ஏன்னா விற்பனை எங்க அதிகமாகுதோ அதுவும் சொன்ன ஆசை பிரியாணி ஒழிச்ச விஷயத்துல பாலிமர் தான், இது பாலிமர் தொலைக்காட்சி. SS Hyderabad biryani விஷயத்திலேயே அப்படிதான் பண்ணான். அப்புறம் வந்து சுக்குவாய் பிரியாணின்னு சொல்லிட்டு அந்த இதுல இருக்கு, அதுவும் அப்படிதான் பண்ணான். இப்போ இந்த பிலால் ஹோட்டல் இவனுக்கு வந்து வேற வேலையே இல்லை பாலிமருக்கு. அதே தான் நீங்க வேணா பாருங்க. ஏன் இவனுக்கு போக சொல்லுங்க, 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போக சொல்லுங்க.
ம்.
ஏன் நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய வெஜ் நான்வெஜ் இருக்கட்டும், வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு போ உள்ள. ஏங்க நான் என்ன சொல்றேன், இப்ப நம்ம வீட்லயே சமைப்போம், கிச்சன் எப்படி இருக்கும்? கிச்சன் மாதிரி தான் இருக்கும். கிச்சன் வந்து நல்லா கிச்சன்ல ஏதாவது அடுத்து இப்போ இங்கே பேர்லாம் கிடக்கும், இருக்குமா இல்லையா? ஆனா அது வந்து நீங்க வந்து டைனிங் டேபிள்ல வச்சாதான் அது நல்லா ஒரு இதுவா இருக்கும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு கிச்சன்லயும் உள்ள போ, வீடியோ எடு போடு. நீ இங்க மட்டும் வீடியோ எடுத்து போடுறது இல்ல, பாருங்க கிச்சன் எப்படி வச்சிருக்காங்க, கழுவுற இடம் எப்படி வச்சிருப்பாங்க,
கழுவுற இடத்துல பழைய பழைய ஜாமான் தான் கிடக்கும்.
இவனுக்கு போடுறது பாருங்க எப்படி பாருங்க, சுகாதாரமற்ற முறை. சுகாதாரமற்ற முறையில கறி வச்சிருக்காங்களா? சுகாதாரமற்ற முறையில அரிசி கலப்படம் பண்ணாங்களா? சுகாதாரமற்ற முறையில அந்த மசாலாக்கள் போட்டாங்களா? அந்த பிரியாணியில வந்து கலோரிக்கு மேல மீறி ஏதாவது சேர்க்கிறாங்களா? அல்லது அந்த பிரியாணியில வந்து சுவைக்காக வேற ஏதாவது கெமிக்கல் சேர்க்கிறாங்களா? இதுதானங்க சுகாதாரத்துறையினுடைய விஷயமா இருக்கணும்.
ம்.
2 பேர் இல்ல 3 பேர் இல்ல வரதான் சைடு எஃபெக்ட் சில பேருக்கு வரலாம் மேபி.
இப்ப அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கல்ல, அவர் வந்து இப்போ இடமாற்றம்
வேற டிரான்ஸ்ஃபர் பண்ணி இன்னொருத்தன் வந்தாலும் அதுதானே பண்ணுவான்.
ம்.
பாலிமாருக்கு வேலையே இல்லைங்க. ஏற்கனவே இப்படித்தான் என்ன பண்ணேன்னா, முன்னாடியெல்லாம் வந்து ஆடு வந்து ஜோத்பூர்ல இருந்து வந்திருக்கு. அந்த ஆடை என்ன பண்ணிட்டான் சொன்னா இல்லையா?
ஆமா ஆமா. நாய்க்கறி அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒரு டைம் வந்துச்சு. ம்.
எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு தெரியுமா? அதனால வந்து முஸ்லீம்கள்லாம் வியாபாரமே போயிடுச்சு. ஆட்டுக்கறி நாய்க்கறின்னு சொல்லிட்டாங்க. எப்போ தலைப்பு செய்தி இப்படிதான். அவன் எப்படின்னா வீடியோ ஒன்று போட்டான்னு விட மாட்டாங்க. அந்த சம்மந்தமாக ஒரு 10-15 விட்டு விட்டு வீடியோவை போட்டு விட்டுருவாங்க. போட்டு விட்டு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ஏற்கனவே RSS பாஜக வந்து அது பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆக்கிட்டாங்க. இவனுக்கு போட்ட உடனே பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆக்கிட்டு அந்த இஷ்யூவை நான் தான் எடுத்து பாலிமார் தொலைக்காட்சி முற்றுகை போராட்டம் நடத்தி உடனே வந்து நான் என்ன பண்ணேன், உணவு பாதுகாப்பு துறைக்கு லெட்ரு, அதாவது RTI மூலியமா இது என்ன உண்மையிலே ஆடா நாயா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் வந்து உடனே அறிக்கை கொடுத்தான்.
ம் ம்.
தமிழக அரசுக்கு ஒரு முற்றுகை போட்ட உடனே அவன் என்ன பண்ணிட்டாங்க, அந்த நேரத்தில் வந்து அதிமுக ஆட்சி உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த பாதுகாப்பு துறையிலேருந்து ஒரு லெட்டர் வருது, இது வந்து ஜோத்பூர்ல ஆடுகளுக்கு வால் நீளமாக தான் இருக்கும்.
ஓகே.
அதனால போய் எவ்வளவு பரப்புனான் அவன்.
ம் ம் ம்.
அப்போ ஆட்டுக்கறியே நாய்கறின்னு சொல்லி பரப்புனவன் அப்போ அவன் வந்து இந்த பிரியாணியை டார்கெட் பண்ணி முஸ்லீம் கடைக்கு பிரியாணியை வச்சு, இப்போ அது இல்லாம அங்க கொஞ்சம் தொழில் போட்டி இருக்கு. அந்த பிலால் ஹோட்டல் சொன்னேன் இல்லைங்களா, அந்த திருவல்லிக்கேணி உள்ள 1க்கு 2, 3 பிலால் ஹோட்டல் இருக்கு. அதை வச்சு இவங்க இப்படி பண்றாங்க. அதான் சொல்றேனே, இப்போ இவங்க வந்து நம்ம அந்த தர்பூசணி, நுங்கு, இளநீ, வெள்ளரி பிஞ்சு, பாதுகாப்புத்துறை அதிகாரி ஏட்டா அதெல்லாம் நேச்சுரலா விளைஞ்சிட்டு வருது.
ம்.
அதுல என்ன வந்து கலப்படம் இருக்க போகுது நான் கேட்கிறேன் உனக்கு. அப்புறம் மாம்பழம் வித்துனா மாம்பழம் வந்து அந்த கல்லு போட்டு இது இவனுங்க சுத்தி சுத்தி வர்றது பாருங்க.
கல் வச்சிருக்காங்க.
அந்த சாதாரணமான நடுத்தர ஏழை விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிறது தான் வரானுங்க பாருங்க. கல் வச்சு பழக்க வச்சு அந்த பலாப்பழம் கல் வச்சுட்டான், நுல்ல வச்சுட்டான், நுண்ணு வச்சுட்டான்.
ம் ம்.
ஏன்டா அவன் என்னென்னவோ பண்றான். வச்சு நீங்க ஒன்னும் இல்லைம்மா, நீங்க இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருக்க நீங்க எடுத்து கக்கூஸ்ல ஊத்துங்க. ஊத்திட்டு நீங்க வந்து இதுவும் போட வேண்டியதில்லை, பெனால் கினால் போட வேண்டியதில்லை. கக்கூஸ் ஊற்றி கழுவுங்க, கிளீன் ஆகிருக்கு பாருங்க. அது எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
புரியுது.
இவனுங்க அதெல்லாம் சோதனை பண்ணி இதெல்லாம் வந்து நிச்சயம் மனிதனுக்கு வந்து கேடு விளைவிக்கக்கூடிய கெமிக்கல் இருக்கு, தடை பண்ணுன்னு சொல்லி சொல்றதுக்கு இந்த சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு ஆண்மை இருக்கா, தைரியம் இருக்கா சொல்றாங்க.
அதெல்லாம் எப்படி சார் சொல்லுவாங்க?
அப்ப அதெல்லாம் சொல்லுவாங்கன்னா இப்ப இது பிராண்டிகளை வந்து இந்த பிலால் ஹோட்டல் மாரி எவனா இருந்தா மூடிட்டு இப்போ போலீஸ் பிலால் ஹோட்டல் வா இல்லைன்னா போர்டை கழட்டின்றாங்களா அங்க இருக்கிற போலீஸ். இதுதான் சாக்கு எல்லாருக்குமே. ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், இப்படி மிரட்ட பிலால் போர்டு கழட்டு, சரி சீல் வச்சுட்டு போனாங்க, அவங்க மேல் முறையீடு போட்டு சீலை உடைச்சு ஹோட்டல் நடத்த போறாங்க.
ம்
சரி இப்போ 3 நாள் என்ன லாபம்?
ம் ம்.
ஒரு 25 பேருடைய வாழ்வாதாரம் நாசமா போச்சு. அங்கே 25 பேர் வேலை செய்யணும்னா அவன் வாழ்க்கை கேள்விக்குறி தானே.
ம்.
அப்போ ஏன் இப்படி வந்து இவங்க வந்து அரசு இதுக்கு துணை போகுது, அரசு அதிகாரிகள் ஏன் இப்படி வந்து டார்கெட் பண்ணி சின்ன சிறிய வியாபாரிகள் மீதே இந்த டார்கெட் இருக்கு. பெரிய இடத்துல இவனுக்கு போக மாட்டாங்க, பெரிய இடத்துக்கு இது வரையும் போகல, போனாலும் காசு கொடுத்து ஆஃப் பண்ணிடுறாங்க.
அப்போ பெரிய இடத்துலலாம் அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் சுகாதாரத்தை உச்சத்தில் தான் இருக்குன்னு இவங்களால சொல்ல முடியுமா?
தெரியல. நமக்கு கண்ணாடி பெட்டிக்குள்ள இருக்கிறதுனால எதுவும் தெரியாது. நம்ம அங்க என்ன நடக்குது எதுவுமே நம்ம யாருக்குமே தெரியாது. அவ்வளவுதான்.
ஏன்னு சொன்னா எல்லா ஹோட்டல்லையுமே கறிகளை இறைச்சியை தினத்துக்கு தினம் வாங்குறதே இல்லை. ஏன்னா ஈரல் கிட்னி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கிடைக்காத அரிதான பொருட்கள். அதெல்லாம் ஒரு 2-3 நாளைக்கு பொருட்களை வாங்கி வச்சு தான். ஏன்னா அவங்க ஹோட்டலில் போனால் எல்லா பொருளும் இருக்கணும். கிட்னி கேட்டால் கிட்னி, ஈரல் கேட்டால் ஈரல், நுரையீரல் கேட்டால் நுரையீரல் கொடுக்கணும் அவன், புரியுதுங்களா?
ம், ம்.
மற்ற ஹோட்டலில் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவான். 5 ஸ்டார் ஹோட்டலாம் அப்படி இல்லை, எல்லாம் கேட்டால் எல்லாம் கொடுக்கணும். அப்போ இதெல்லாம் வாங்கி ஸ்டாக் வைக்கிறான். இப்போ இறால் மீன் வாங்குறானுங்க, 10 நாள் வைக்கிறானுங்க ஃப்ரீசரில்.
ம்.
நான் சொல்கிறேன் 5 ஸ்டார் ஹோட்டலில் சொல்கிறேன், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. என்னைக்காவது உணவு பாதுகாப்புத்துறை போய் ஒரு சோதனையை உள்ள நடத்தி இருப்பானுங்களா அவங்க? பெரிய ஹோட்டல்கள் எல்லாமே இது நடக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச மீன் கடை என் தம்பி வச்சிருக்கான். அங்கே வந்து எப்படின்னு சொன்னால் அவங்க வாங்கும் போதே வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் மீனே வாங்குறாங்க.
ஓ! ஒரு மாசத்துக்கு ஒருக்கா தான்.
15 நாளைக்கு ஒரு தடவை மீன் வாங்குறாங்க. பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் அப்படிதான் போய் சப்ளை பண்றாங்க. கறியும் அப்படிதான் 15 நாளைக்கு ஒரு தடவை போய் சப்ளை பண்றாங்க. டெய்லி எல்லாம் சப்ளை பண்றது இல்லை, டெய்லி வாங்குறது இல்லை அவனுங்க.
ம்ஹ்ம்.
இப்போ என்னைக்காவது இந்த உணவு பாதுகாப்புத்துறை இப்படி எல்லாம் போய் சோதனை பண்ணி, ஏன் இந்த பாலிமர் போன்ற தொலைக்காட்சிகள் போய் அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கானுங்களா? போட மாட்டானுங்க. ஏன் போட்டான்னா அவனை வீட்டை அடிச்சு இவனை தொலைக்காட்சியை காலி பண்ணிடுவாங்க. இவங்க போறது அப்ராண்டி சின்ன, அதுவும் குறிப்பா முஸ்லீம்கள். அப்ப இது எந்த விதமான ஒரு வன்மம்ன்ற நான்.
இவ்வளோ நேரம் இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நீங்க சொல்ற மாதிரி அரசு இதுல உரிய கவனம் செலுத்தி சரியான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நிறைய விஷயம் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.